தேர்தல் களம் சூடுபிடித்து வருகிறது. அதை எதிர்கொள்ள கடற்கரை காற்றை வாங்கிக் கொண்டே ரம்மியமான கிழக்கு கடற்கரை சாலை வழியாக பயணித்து வாக்காளர்களின் கருத்தை கேட்டறிய செய்திப்பிரிவு இயக்குனர் எம் அண்ணாதுரை தலைமையில் பொதிகை செய்திப்பிரிவு படக்குழுவினர் பயணம் மேற்கொண்டனர்.
ஒருபுறம் அரசியல் தலைவர்கள் தாங்கள் ஆட்சி அமைத்தால் என்னென்ன கொள்கைகளை, என்னென்ன திட்டங்களை கொண்டு வருவோம், அவற்றை எப்படி செயல்படுத்துவோம் என்ற செய்திகளை கிராமம் கிராமமாக, தெரு தெருவாக, வீடு வீடாக சென்று மக்களுக்கு எடுத்துச் சொல்லி வருகிறார்கள். இன்னொரு புறம் மக்களும் தங்களுக்கு கிடைக்கின்ற வகைகளிலெல்லாம் தங்களுடைய கருத்துக்களை அரசியல் தலைவர்களை நோக்கி எடுத்து வைக்கிறார்கள். இந்த இருதரப்பு உரையாடல்களை மேலும் விரிவானதாக, ஆழமானதாக ஆக்குகின்ற முயற்சியில் ஈடுபடுகிறது பொதிகை. இந்த பயணத்தில் சேர்ந்து உங்களையும் அழைத்துச் செல்கிறோம், வாருங்கள்.
கல்லிலே கலை வண்ணம் கண்ட பல்லவர்கள் காலம் தொடங்கி இன்று வரை பத்து நூற்றாண்டுகளுக்கும் மேலாக ஒலித்து கொண்டிருக்கிறது மாமல்லபுரம் நகரத்து சிற்பிகளின் உளிச்சத்தம். அவர்களது கலை ஆர்வமும் அடங்கவில்லை. பல சிக்கல்களுக்கு இடையேயும் சிற்பக்கலையை கட்டி காத்து வரும் அவர்கள் தேர்தல் நேரத்தில் முன்வைக்கும் கோரிக்கைகள் என்ன, இதோ கேட்போம்.
உலக சிற்பக்கலை நகரமாக இந்த மாமல்லபுரம் வந்து இப்போது அறியப்பட்டிருக்கிறது. இந்த நகரத்தில் சிற்ப வேலைகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சிற்பிகளுக்கு என்னென்ன சிக்கல்கள் இருக்கின்றன, அதற்கு என்ன தீர்வுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சிற்ப வேலையை பொறுத்த வரையும் இங்கே சிற்பிகளுக்கு தேவையான கற்கள் வந்து உத்தம தேசத்தால், மத்தியம தேசத்தால் இந்த தரமான கற்கள் வந்து கிடைக்கணும். இதில் வந்து இந்த கற்களை பொறுத்த வரையும் இங்கே காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கிற சங்கராபுரம் பகுதியிலேருந்து எடுக்கப்படுது. அந்த கற்கள் வந்து மற்ற வேலைகளுக்கு ஒரு தொண்ணூறு விழுக்காடு பயன்படுது. பத்து சதவீத கற்கள் வந்து இங்கே சிற்ப வேலைக்கு எடுத்துகிட்டு வரப்படுது. இதில் வந்து சிற்ப கலைஞர்கள் வந்து மிக குறைவாக தான் இருக்காங்க. அதனால் அதிகப்படியான கற்கள் தேவைப்பட போகிறதில்ல. அதனால் காஞ்சிபுரம் பகுதியில் சங்கராபுரம் பகுதியில் இருக்கிற கற்கள் வந்து சிற்ப கலைஞர்களுக்கு மட்டும் பயன்படுத்துறதுக்கு ஆவணம் செஞ்சால் இங்கே வந்து கலைஞர்களுக்கும் ஒரு தரமான கற்களை எடுத்து சிற்பம் செய்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும்.
ஆர்டர் கொடுங்கன்னு டிமாண்ட் பண்ணுறாங்க. அவங்க கொடுத்த டைமில் நம்மளால் கொடுக்க முடியல. கொடுக்க முடியாமல் போகும்போது அதுக்கப்புறம் எங்களுடைய வளர்ச்சிக்கு தடைப்படுது. கஸ்டமர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு கும்பாபிஷேகம் வச்சுக்கிறாங்க கோவிலில். இங்கேருந்து மலேசியாவுக்கு அனுப்புகிறோம். இங்கேருந்து போய் சேர்றதுக்கே ரெண்டு மாதம் ஆகும். அது முன்னாடி எங்களை ஆர்டர் கொடுக்குறாங்க ரெண்டு மாதம் முன்னாடி. இது கரெக்டாக டைமில் நம்ம பண்ணி கொடுக்க முடியல. அந்த அங்கேருந்து இருக்கிறவங்க நம்மளை வந்து ஒரு மாதிரியாக வந்து கரெக்டான டைம் கொடுக்க மாட்றாங்களே, இவங்களால இப்படி ஆர்டர் கொடுத்தோன்னா அடுத்த ஆர்டர் நம்மளால் வர மாட்டேங்குது. வர போகும்போது நம்ம ஒரு பதினஞ்சு பேர்கிட்ட வேலை செய்கிறாங்க. இதை என்ன நம்பி தான் இருக்காங்க, நான் அவங்கள நம்பி இருக்கேன். இந்த கல்லால் நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் தான் வருது.
கடற்கரை என்றாலே நினைவுக்கு வருவது ஓயாத அலைகள் மட்டுமல்ல, கடலை நம்பி வாழும் மீனவர்கள், அவர்களுக்கு துணை நிற்கும் படகு தொழிலாளர்கள் முதலியோரும் தான். அவர்களது வாழ்க்கை நிலை எப்படி இருக்கிறது? அரசிடம் அவர்கள் என்ன கோரிக்கைகளை முன்வைக்கிறார்கள்?
படகு கட்டும் தொழிலில் நீண்ட காலமாக ஈடுபட்டு வருகின்ற திரு ஏழுமலை அவர்கள் நம்மோடு பேசுகிறார். இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு எப்படி இந்த தொழில் நடக்கிறது, அதில் என்ன சிக்கலெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கு?
சிக்கல்னால் இந்த வரி தான், ஜிஎஸ்டி வரி தான். அதனாலே பாதிப்பு நிறையா இருக்குது. இந்த இது வந்து அதாவது மீனவர்கள் கொடுக்குற முன்பணத்தை வச்சு தான் வந்து கட்டுறோம். குறைஞ்ச லாபம். அவங்க வந்து முதல்ல பணம் கொடுக்குறாங்க. அது அதுக்கு அடுத்து முடித்த பிறகு தான் வந்து மீதி பணம் கொடுப்பாங்க. அது வரைக்கும் மீதி பணம் போடுறதுக்கு பணம் கிடையாது. அதனால் தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பு ரெண்டு நாளைக்கு கிடைக்கும், மூணு நாளைக்கு கிடைக்கும் வாரத்தில்.
துறைமுகம் வந்துருச்சுன்னா அதிகமான போட் ஆர்டர் எங்களுக்கு வரும். அதை வச்சு இன்னும் நாங்கள் எங்கள் தொழிலை மேம்படுத்துறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். இது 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 இந்த இது இது சம்மந்தமாக வந்து இந்த தொழிலில் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு பேர் இந்த ஏரியாவில் இருக்காங்க. வேலை வாய்ப்பு பார்த்திங்கன்னா ஒரு வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் தான் கிடைக்குது. இது துறைமுகம் வந்துருச்சுன்னா இன்னும் அந்த வாரம் ஃபுல்லாக வேலை செஞ்சு எங்களோட இந்த தொழிலாளியை மேம்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு நல்லாயிருக்கும்.
மீனவ மக்கள் வந்து அடித்தட்டு மக்கள், அதாவது அன்றாட வாழ்க்கை உள்ளவங்க மட்டும் தான் மீனவ மக்கள். அதாவது சம்பாதிச்சு வச்சு ஒன்றும் தெரியல. அதாவது பொருளை வந்து அழிவு நோக்கி தான் இருக்கா கோசம் வளர்ச்சி இருக்காது. ஒரு மீனவ மக்கள் ஒரு லட்சம் கொடுத்து ஒரு பொருள் வாங்கினாக்கா அந்த ஒரு லட்சம் பொறுத்து ஒரு வருஷத்தில் அந்த ஒரு லட்சம் அழிஞ்சிடும். ஒரு ஏதோ ஒரு மண்ணையோ ஒரு வீடியோ வாங்கினாக்கா கொஞ்சம் காலத்துக்கு நீடிக்கும், ஒரு ஐம்பது வருஷம் இருபது வருஷம் முப்பது நீடிக்கும். மீனவ மக்களோட பொருள் வளவா வலையாக இருந்தாலும் போட்டாக இருந்தாலும் இன்ஜினாக இருந்தாலும் அது அழிவு தான், ஒரு வருஷத்தில் அழிஞ்சிடும். அதெல்லாம் முடிஞ்ச அளவு இந்த ஜிஎஸ்டி இருக்கக்கூடாது. ரெண்டாவது, முடிஞ்ச கவர்மெண்ட்டில் எல்லா மீனவ மக்களும் முடிஞ்ச அளவு மானியத்தோட இன்ஜின் கொடுக்கணும்.
உணவிற்கு சுவை சேர்ப்பது உப்பு. அந்த உப்பை காய்ச்சும் தொழிலாளர்களின் வாழ்வில் என்ன சுவை மிகுந்திருக்கிறது?
உப்பள தொழிலாளர்களுடைய நிலைமை எப்படி இருக்கிறது? அவர்களுடைய வேலை எவ்வளவு சிரமமானது? அவர்களுக்கு உரிய கூலி கிடைக்கிறதா? நம்மோடு பேசுகிறார் உப்பள தொழிலாளி மதிவாணன் அவர்கள்.
காலையில் ஆறு மணிக்கு வருவோம். ஆறு மணிக்கு வந்து ஒன்றரை மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு போகணும். அது வந்து எங்கள் கஷ்டத்தை பற்றி நாங்கள் கேட்போம், கேட்குறோம். அவங்க வந்து இவ்வளோ தான் தர முடியும், நானூறுரூவா ஒரு நாளைக்கு, இதுதான்.
ம்
அது வந்து நம்ம கேட்டால் சரி நம்ம உப்பு விலைவாசி அதிகம் விற்கல, அதனால் நாங்கள் கம்மியாக தரோம், அப்படி இது தரோம், சரி அப்புறம் விலைவாசி இது போகும்போது நாங்கள் அப்புறம் ஏற்றி தரோம்னு சொல்கிறாங்க. அது வந்து நம்ம ஓனர் சொன்னாக்கா நாங்கள் நாலு பேர் கொடுக்குற மாதிரி நாங்கள் தரோம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க.
வேறு ஏதாவது உடம்பு வலி நோய்கள் ஏதாவது?
உடம்புல எதுவும் நோய் இல்லை, உடம்பு வலி, அந்த முட்டி இந்த முட்டி போயிடுது, அந்த நடக்க நடக்க முட்டி அந்த பசை போயிடுது.
ம்
கிழக்கு கடற்கரை சாலையில் தொடர்ந்து பயணித்த நாம் நட்சத்திர வேட்பாளர்கள் மோதும் ஒரு தொகுதியை சென்றடைந்தோம். கப்பலோட்டிய தமிழனின் பூமியான தூத்துக்குடிதான் அது. வாருங்கள், இந்த தொகுதி மக்களின் கோரிக்கைகளை கேட்போம்.
தொழில் வணிக காரணங்களுக்காக தூத்துக்குடி நகருக்கு வந்து செல்லும் மக்களுக்கு அவசியமான சேவைகளை வழங்குவது உணவகத் தொழில். அதில் ஈடுபட்டுள்ளவர்கள் முன்வைக்கும் கோரிக்கைகள் என்ன பார்ப்போம். முக்கிய அரசியல் கூட்டணிகளிலிருந்து இரண்டு கூட்டணிகளிலிருந்தும் பெண் வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்ற நிலைமை மாநிலம் தாண்டியும் மக்களுடைய ஆர்வத்தை கிளப்பியிருக்கிறது. இந்த நிலையில் தூத்துக்குடி தொகுதியைச் சார்ந்த சில மக்களிடம் கருத்தை கேட்டோம். அந்த வகையில் தூத்துக்குடி நகர ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்கத்தினுடைய தலைவர் திரு செந்தில் ஆறுமுகம் அவர்களோடு பேசினோம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரி சம்பந்தமாக என்ன அரசிடம் கோரிக்கைகள் வைக்க விரும்புறீங்க?
அதாவது ஜிஎஸ்டியை பொறுத்தவரை இன்றைக்கி வந்து ஒட்டுமொத்தமாக ஒரே ஸ்லாப் ஆக்கிட்டாங்க, ஃபைவ் பர்சன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டுவெண்ட்டி லேக்ஸ்க்கு மேலே இருந்தால் எல்லாருமே ஃபைவ் பர்சன்ட்டு கட்டணுங்கிற ஒரு இது இருக்குது. அதை வந்து குறைஞ்சபட்சம் ஐம்பது லட்சம் அல்லது ஒரு கோடி ரூபா வரைக்கும் டேர்ன் ஓவர் உள்ளவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்தா கண்டிப்பாக இந்த இண்டஸ்ட்ரி வந்து இன்னும் கொஞ்சம் வளரும்.
ஒரு ஒரு குடிமகனாக நீங்கள் வந்து இந்த தொகுதியை சேர்ந்த ஒரு உறுப்பினராக என்ன கோரிக்கைகளை வந்து இந்த மக்களவை உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய மக்களவை உறுப்பினருக்கு என்ன கோரிக்கையை வைக்க விரும்புகிறீங்க?
இல்லை, எஜுகேஷன்னா மக்களுக்கு வந்து இலவசமாக அதை தரேன் இதை தரேன்னு சொல்கிறத விட எஜுகேஷனை இலவசமாக தரேன்னு சொல்கிற வேட்பாளர்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பொதுமக்கள் வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி கல்வியோட இது வந்து அந்த அளவுக்கு அதிகமாக செலவு பண்ண வேண்டிய ஒரு கட்டாயமாக இருக்குது. இன்றைக்கி மத்திய அரசுடைய நவோதயா பள்ளிகளாகட்டும் அல்லது கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளாகட்டும் தமிழ்நாட்டில் வந்து கிடையவே கிடையாது. தூத்துக்குடி வந்து மத்திய அரசு சார்ந்து நிறைய அலுவலகங்கள் வந்து தூத்துக்குடியில் இருக்குது. தூத்துக்குடிக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி வர்றவங்க வந்து சீக்கிரமே இங்கேருந்து மாறி போயிடுறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளோ நவோதயா பள்ளிகளோ நம்ம நம்ம மாவட்டத்தில் வந்து கிடையாது. அதனால் வரக்கூடிய ஜெயித்து வரக்கூடிய வேட்பாளர்கள் வந்து இந்த ஊருக்கு நவோதயா பள்ளிகளும் கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளும், ஏன்னா இடங்கள் நிறைய இருக்குது, சுற்றி சுற்றி தூத்துக்குடியை சுற்றி நிறைய மத்திய அரசு அலுவலகங்கள் இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து கேந்திரிய வித்யாலயா மாதிரி பள்ளிகள் வந்தால் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இங்கே வர்ற அதிகாரிகள் வந்து இங்கேயே ஒரு three years to five years அவங்க சர்வீஸ் பண்ணுறதுக்கு அவங்களும் ஒரு இதாக இருப்பாங்க. அதனால் ஜெயித்து வரக்கூடியவங்க வந்து கேந்திரிய வித்யாலயா பள்ளிக்கு முக்கியத்துவம் கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஏற்றுமதி இறக்குமதி, உரத் தொழிற்சாலை, அனல் மின் நிலையம், மீன்பிடி தொழில் என்று இந்த தொகுதியின் பொருளாதாரத்திற்கு அடிப்படையாக இருப்பது தூத்துக்குடி துறைமுகம். அதன் இன்றைய நிலை என்ன, எதிர்கால தேவைகள் என்ன என்பவற்றை பற்றி துறைமுக நடவடிக்கைகளில் ஈடுபட்டு உள்ளவர்களிடம் பேசினோம்.
தூத்துக்குடி துறைமுகத்தில் இறக்குமதி ஏற்றுமதி பொருள்களை கையாள்வோர் சங்கத்தினுடைய தலைவர் திரு வேல் சங்கர் அவர்கள் நம்மோடு இணைகிறார்.
தூத்துக்குடி போர்ட்டில் மெயினாக வந்து கோர் கார்கோ வந்து ஓர் சாரி கோல். ஸோ அந்த கோல் இருக்கிறனால அந்த கோல் வர வர வரல. ஸோ வராதனால எனக்கு நிறைய எங்களை மாதிரி இந்த லாஜிஸ்டிக்ஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு இருக்குது. இதை டிபெண்ட் பண்ணி இருக்கிற தொழிலாளர்களுக்கு நிறைய பாதிப்பு இருக்குது. ஸ்பெசிஃபிக்காக சொன்னால் தூத்துக்குடியில் லாஸ்ட் ஒன் இயராக இந்த ஸ்டெர்லைட் யூனிட் வந்து க்ளோஷர் ஆனதுனால ஒரு பெரிய வேக்யூம் க்ரியேட் பண்ணிட்டு, ஏன்னா அவங்களுடைய டேர்ன் ஓவர் வந்து பெரிய turn over twenty five thousand crores. போர்ட்டில் வந்து செவன்டீன் பர்சன்ட் அவங்க கார்கோ கான்ட்ரிபியூஷன், கவர்மெண்ட் ரெவன்யூக்கு கஸ்டம்ஸுக்கு thousand four hundred crores, one third of the government revenue அவங்க கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது பெரிய பாதிப்பு தூத்துக்குடி பொருளாதாரத்துக்கு, வாழ்வாதாரத்துக்கு, பொருளாதாரத்துக்கு இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த தூத்துக்குடி ஆஸ் இண்டஸ்ட்ரியல் டவுன் ரொம்ப சஃபர் பண்ணுது.
நீங்கள் அரசை நோக்கி ஏதாவது கோரிக்கை வைக்கிறதுக்கு இருக்கிறதா?
அரசு வந்து க குறிப்பாக சொன்னால் ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்டேஷன். ஜிஎஸ்டி வந்து ஒரு நல்ல கான்செப்ட்டு, பட் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணதில் சில ஃபால்ஸ் இருக்குது, இது இருக்குது, இப்போ ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அதை ரெக்டிஃபை பண்ணணும். மெயினாக இந்த விழுக்காடு இருபத்தெட்டு பர்சன்ட் விழுக்காடுன்னு சொல்கிறது ரொம்ப ஜாஸ்தி எந்த நாட்டில் இருக்க, அதை இருக்கக்கூடாது. ரெண்டாவது எக்ஸ்போர்ட் ஆகிற யூனிட்ஸ்க்கு, இஓ யூனிட்ஸுக்கு நிறைய ஸ்கீம்ஸு, எக்ஸ்போர்ட் ஸ்கீம்ஸ் கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் பண்ணாங்கன்னா இன்னும் எக்ஸ்போர்ட் ஓரியன்டேஷன் யூனிட்ஸ் நிறைய டெவலப் ஆகும்.
இப்போ துறைமுகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவையான அளவு பெரிய துறைமுகமாக இருக்கிறதா, இன்னும் விரிவாக்கம் செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்களா?
தூத்துக்குடி துறைமுகமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் கன்சீவ் ஆனது. ஸோ அப்போ வந்து பெரிய பெரிய கப்பல்கள் உலக அளவில் இல்லை, சின்ன கப்பல்கள் தான் இருந்துச்சு. அப்போ வந்து டென் மீட்டர்னு சொல்கிறது பெரிய டிராஃப்ட்டு. இன்றைக்கி வந்து நம்ம நியர்பை கொலம்போ துறைமுகம் எடுத்துக்கிட்டால் டுவெண்ட்டி ஒன் மீட்டர்ஸ் இருக்குது. ஸோ இப்படி ஒரு சுச்சுவேஷனில் நம்ம வந்து ஆழ்கடல் இன்னும் கொஞ்சம் டீப்பன் பண்ணணும். இப்போ வந்து ஃபோர்டீன் பாயிண்ட் டூ மீட்டர் தான் இப்போதைக்கு மேக்ஸிமம் பெர்த்து கெப்பாசிட்டி இருக்குது. அதை சிக்ஸ்டீன் ஆக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. டுவெண்ட்டி ஒன் ஆக்குனா இன்னும் மதர்ஷிப்ஸ்லாம் இங்கே டேரெக்டாகவே வந்துச்சுன்னா தூத்துக்குடியிலேருந்து கார்கோ வந்து மோர் காம்படிட்டிவாக குளோபல் வேர்ல்டு வேர்ல்டு ட்ரேடில் அதை கம்பீட் பண்ண முடியும்.
இப்போ சரக்குகளை வந்து உள்நாட்டு பகுதியிலிருந்து துறைமுகத்துக்கு கொண்டு வரவும், துறைமுகத்தில் இறக்குமதி ஆகக்கூடியதை உள்நாட்டு பகுதியில் கொண்டு செல்லவும் தேவையான அளவு கட்டமைப்பு வசதிகள், சாலைகள் எல்லாம் இருக்கின்றனவா? இன்னும் இதுக்கு விரிவாக்கம் வேணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ சாலைகள் இப்போ சமீபமாக ஃபோர் லைன் இருக்குது. ஆனால் ஃபோர் லைன் காணாது. ஃபோர் லைனை சிக்ஸ் லைனாகவும் எயிட் லைனாக கண்டிப்பாக ஆக்க வேண்டும். ஏன்னா சு தூத்துக்குடியை சுற்றி நாங்குநேரில் ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் இருக்குது. அப்புறம் செக்காரக்குடியில் ஃபுட் கோர்ட் இருக்குது. இது ரெண்டும் பொருளாதார மன்றம் ம மையம் இருக்குது. ஸோ இதெல்லாம் டேக் ஆஃப் ஆச்சுன்னா அது மாதிரி கார்கோ வந்து இன்லேண்ட் அவுட் கொண்டு வர்றதுக்கு இன்னும் ரோடு காணாது. ஏன்னா எங்கள் தூத்துக்குடி போர்ட்டை பொறுத்த மட்டும் more than anything else truck orient port. நிறைய ட்ரக்ஸு தான் மேக்ஸிமம் எவாக்குவேஷன் கார்கோவுக்கு யூஸ் பண்ணுறோம். ஸோ கார்கோ எவாக்குவேஷன் யூஸ் பண்ணுறதுக்கு மெயினாக எங்களுக்கு ரோட்ஸ் நல்ல எயிட் லைன் வேணும். இப்போ ஃபோர் லைனாக இருக்கிற எயிட் லைன் ஆகும். அது மாதிரி ரயில் கனெக்டிவிட்டி ரயில் கனெக்டிவிட்டி இப்போதைக்கு செகண்ட் லைன் போட்டிருக்காங்க. பட் அதுவுமே காணாது. இன்னும் ஹார்பரில் கப்பல் அலாங் சைடில் போய் ஏற்றுறாப்புல ரயில் கனெக்டிவிட்டி இருந்தால் அதுவும் நல்லாயிருக்கும். ஏர்போர்ட் விரிவாக்கம் இருக்குது. ஏர்போர்ட் விரிவாக்கம் இருக்கிறனால நான் இன்டர்நேஷ்னல் லெவல் ஏர்போர்ட் ஆகினா அதனால் எங்கள் ஊருக்கு வரக்கூடிய வெளிநாட்டவர்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது மாதிரி கார்கோ மூவ்மெண்ட்டும் ஃப்ரம் ஏர்போர்ட்டும் ஈஸியாக இருக்கும்.
ஆழ்கடல் மீன்பிடி தொழிலில் ஈடுபட தங்களுக்கு உரிய அனுமதி கிடைப்பதில் சிக்கல் நீடிப்பதாக தெரிவிக்கிறார்கள் பெரிய மீன்பிடி கப்பல் உரிமையாளர் சங்கத்தினர். கடலுக்கு சென்று மீன் பிடிக்கின்ற விசைப்படகு உரிமையாளர்கள் அவர்களுடைய கோரிக்கைகள் என்ன என்பதை முன்வைக்கிறார்கள். அந்த சங்கத்தினுடைய உறுப்பினர் பிரான்சிஸ் அவர்கள் நம்மோடு பேசினார். ஐயா, நீங்கள் வந்து இங்கே விசைப்படகு உரிமையாளர்கள் தூத்துக்குடியில் இருக்கீங்க. நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் என்ன? வரக்கூடிய அரசாங்கத்திடம் உங்களுடைய கோரிக்கை என்ன?
எங்களுக்கு ஆழ்கடல் தொழிலுக்கு போகணும். இந்த ஆழ்கடல் தொழிலுக்கு போகிறதுக்கு வந்து ஏடி ஆஃபீஸில் கேட்டதுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, போக முடியாது அப்படின்னு. ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு போகிறதுக்கு ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அதன் பிரகாரம் போய் நாங்கள் கேட்டதுக்கு இங்கே ஏடி ஆஃபீஸும் கொடுக்கல, எம்எம்டி ஆஃபீஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் எங்களுக்கு முடியாதுன்னு அவங்க சொல்கிறாங்க, இவங்க அவங்கள சொல்கிறாங்க, மாறி மாறி சொல்கிறாங்க. நாங்கள் போராடி பார்த்துட்டோம், எங்களுக்கு கிடைக்கல. ஆனால் மக்கள் பூரா இப்போ ரெண்டு வருஷமாக இதை இதை வச்சு கோர்ட்டில் வாதாடிக்கிட்டு இருக்கோம். கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துட்டு பசி பட்டினியாக கிடந்து ரொம்ப கஷ்டப்படுறோம். பத்தாயிரம் குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு கிடக்கு.
அரசின் நிவாரணங்கள் நேரடியாக சென்று சேர ஆவண செய்ய வேண்டும் என்பது குத்தகை விவசாயிகளின் கோரிக்கையாக இருக்கிறது. வாழை உற்பத்தியில் ஈடுபட்டிருக்கின்ற விவசாயிகள் பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வருவதாக சொல்லுகிறார் உமரிக்காடு விவசாயி பிரபாகர் அவர்கள். அவரோடு இப்போது பேசுவோம். அதாவது இயற்கை சீற்றம்லாம் வருது, புயல் வருது, அந்த மாதிரி சமயத்தில் உங்களுக்கான நிவாரணம்லாம் முறையாக வந்து கிடைக்குதா?
நிறைய நிவாரணம் வந்து அரசு தரப்புலேருந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் வந்து அது கரெக்டாக போய் விவசாயிகளுக்கு சேருதான்னா தெரில. ஏன்னா நிறையா பேர் குத்தகை விவசாயிகளும் இருக்கிறாங்க. குத்தகை விவசாயிகள் வந்து பண்ண போச்சில் சில நேரங்களில் வந்து அந்த பணம் வந்து அந்த நில நிலத்து உரிமையாளர்களுக்கு பேரில் வந்து அது வந்து போயிடுது. அதனால் வந்து விவசாயிகள் கொஞ்சம் பாதிப்படைகிறாங்க. அதை வந்து அர அதிகாரிகள் வந்து கரெக்டாக விவசாயம் பண்ணுறது யார் அப்படின்னு சொல்லி கேட்டு அதுக்கு அவங்க பேரை குறிப்பிட்டு கொடுத்து அவங்களுக்கு நிவாரணம் வழங்கினா நல்லாயிருக்கும். கம்பெனிகளுக்கு தண்ணி கொடுக்குறனால வந்து இந்த ஏரியாவில் வந்து தண்ணி பிரச்சனை இருக்குது.
ம்
அதனால் கம்பெனிகளுக்கு தண்ணி கொடுக்குறத கொஞ்சம் நிப்பாட்டி விவசாயிகளுக்கு வந்து க அரசாங்கம் வந்து தண்ணியை வந்து கொடுத்துச்சுன்னா, முழுமையாக கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு முழுமையாக விவசாயம் பண்ண முடியும். ரெண்டாவது வந்து எங்களுக்கு வந்து ஒரு வருஷ காலம் அந்த வாழை விவசாயத்துக்கு ஆகுது. ஒரு வருஷமாக நாங்கள் விவசாயம் பண்ணி பாடுபட்டாலும் அதுக்குண்டான பலன் கிடைக்குதான்னு பார்த்தா அது அந்த நேரத்தில் விலை இல்லாமல் போயிடுது. அதனால் இந்த விவசாயத்தில் வந்து வாழையை வந்து கொள்முதல் வந்து அரசே ஏற்று விவசாயிகளுக்கு வந்து நல்ல பலனை கொடுக்குற மாதிரி ஏற்பாடு செஞ்சால் விவசாயிகளுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்.
வாக்களிப்பதற்கு பணம் வாங்கலாமா? ஏழ்மையில் இருந்தாலும் உறுதியுடன் நிற்கின்ற இந்த முதியவர் சொல்வதை கேளுங்கள். தேர்தல் வருது, இந்த தேர்தலை ஒட்டி நீங்கள் வந்து நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்க போகிறீங்க. டெல்லியில் இருக்கக்கூடிய பாராள மக்களவைக்கு அவர் போக போகிறாரு. அவர்கிட்ட நீங்கள் என்ன கோரிக்கையை வைக்க விரும்புகிறீங்க?
இந்த மாதிரி செய்யணும்யா, நல்லது செய்யுங்க அப்படின்னு கோரிக்கை வைக்கணும்யா.
ம் சரி, தேர்தலில் வாக்கு போடுறதுக்கு பணம் கொடுத்தா பணம் வாங்குவீங்களா?
ஆமாம், பணம் வாங்க மாட்டோம்யா.
பணம் வாங்க மாட்டீங்க.
பணம் வாங்க மக்கள்கிட்ட நான் அதாவது நான் ம ஓட்டு போடுற அன்னைக்கு போடுறதுக்கு காசு வாங்காமல் ஓட்டு போடுங்க.
மக்கள்கிட்ட இதை பற்றி என்ன சொல்ல விரும்புகிறீங்க? ஓட்டு போடணும்.
ஆமாம் ஐயா, ஓட்டு போ அந்த மாதிரி உரிமை உரிமையோடு நம்ம உரிமை தான் போடுறோம், வேறு ஒன்றுங்க நம்ம இது பண்ணலை.
அதனால் என்ன லாபம்னு நினைக்கிறீங்க? ம்
அது வந்து அவங்ககிட்ட வாங்கினாலே நம்ம அவங்களுக்கு அடிமையா.
அடிமையாயிடுறோம்.
ஆமாம்,
அதனால் நம்ம உரிமையை வந்து நிலைநாட்டணும்.
விட் விட்டு கொடுக்கக்கூடாது.
இந்த தொகுதியின் வாக்காளர்கள் தனக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும்? தேர்ந்தெடுக்கப்பட்டால் தொகுதி மக்களுக்கு என்ன செய்யப் போகிறார்? எமது செய்தியாளரின் கேள்விகளுக்கு பதிலளிக்கிறார் பிஜேபி வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன்.
பிறப்பிடம் ஒன்று இருக்கிறது, நேட்டிவிட்டின்னு ஒன்று இருக்குது, சொந்த இடம் என்று இருக்கிறது, நம் மண் என்று ஒன்று இருக்கிறது. அது இந்த தென்பகுதி மண். அதனால் நான் இந்த தொகுதியை தேர்ந்தெடுத்தேன். ஜிஎஸ்டி கொண்டு வந்திருக்காங்க, பண மதிப்பிழப்பு நடவடிக்கை கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதிலேயே ஜிஎஸ்டியை கொண்டு வருவோம்னு தேர்தல் அறிக்கையில் சொன்னது காங்கிரஸ். என்ன வாக்குறுதி நிறைவேற்றல? எல்லா வாக்குறுதியும் நிறைவேற்றப்பட்டு இருக்கிறது. இன்னைக்கு அவங்க ஒரு பொய்யான ஒரு வாக்குறுதியை சொல்லி கொண்டிருக்கு. பதினஞ்சு லட்சத்தை போட்டாரு போடேன்னு சொல்றாரு. நிச்சயமா இல்லை. பதினைந்து லட்சம் பெருமானம் உள்ள நல்ல திட்டங்களை மக்களுக்கு கொடுப்போம் என்று சொன்னார். ஆக முடியாததை சொல்லிவிட்டு நாங்கள் முடிந்ததை சொன்னோம், சொன்னதை செய்தோம். இதை எந்த சபையிலும் நான் விவாதிக்க தயார். சிங்கப்பூர் மாதிரி ஒரு கனவு தொகுதியாக மாற்ற வேண்டும் என்பதற்கு தான் நான் புல்லட் ட்ரெயின் கொண்டு வருவேன்னு சொல்லியிருக்கிறேன். தொகுதியை பற்றி நன்கு ஆராய்ந்து பேசுகிறேன். இது ம இதில் அந்த இந்த தொகுதியில் வந்து பனை வளம் இருக்கிறது. பனையை ஒரு தொழில் உண்டாக்கி அதில் வேலைவாய்ப்பு கொடுக்கலாம். வாழையை ஒரு தொழிலாக உண்டாக்கி அதில் வேலைவாய்ப்பு கொடுக்கலாம். அதே மாதிரி மீன் அதில் வேலைவாய்ப்பு கொடுக்கலாம். உப்பு அதில் வேலைவாய்ப்பு கொடுக்கலாம். அபரிதமான நிலவளம் இருக்கிறது. இங்கே ஐடி பார்க் கொண்டு வரலாம். ஏன்னா நிறைய இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்குது. அதே சமயத்தில் அதுக்கு வந்து ஒரு ஐடி பார்க் கிடையாது. நிறைய சின்ன சின்ன தொழிற்சாலைகள் இருக்கிறது. அதுக்கு வந்து ட்ரேட் சென்டர் கிடையாது. அதே மாதிரி கனெக்டிவிட்டி, இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் ஆக்கலாம். இந்த துறைமுகம் இருநூறு கோடி ரூபாயில் விரிவாக விரிவாக்கப்பட்டது. ஸோ துறைமுகம், air connectivity, water connectivity, road connectivity, rail connectivity இருக்கின்ற ஒரு தொகுதி சென்னைக்கு அப்புறம் மிக அரிதாக இருக்கிற தொகுதியில் இதுவும் ஒன்று. ஆக இந்த தொகுதி முன்னேற்றப்பட வேண்டிய தொகுதி. அதே மாதிரி இதில் இது வந்து ஆன்மீக பூமி. நவ திருப்பதியும் இதில் தான் இருக்குது, நவ கைலாசமும் இதில் தான் இருக்குது. நமது நம்மெல்லாம் வணங்கும் சுப்பிரமணியரோட திருச்செந்தூர் அந்த கோயில் இங்கே தான் இருக்குது. குலசேகரப்பட்டினம் கோயில் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு ஆன்மீக சுற்றுலா தலமாக மாற்றி நிறைய அதில் வந்து முப்பது அடிக்கு அகலப்படுத்தணும் ரோடை, நவ திருப்பதி போய் இருக்கிற இடம்லாம். ஸோ இது எல்லாமே என் மனதில் இருக்குது. அதனால் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு தூத்துக்குடியை நான் சிந்திக்கிறேன். தூத்துக்குடியை ஒரு முன்னேற்றிய தொகுதியாக மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இங்கே போட்டி போடுகிறேன். என்னுடைய மண், அதனால் எனக்கு நிச்சயமாக வாய்ப்பு இருக்கும்.
தூத்துக்குடி மக்களவை தொகுதியில் களம் காணும் திமுக வேட்பாளர் கனிமொழி அவர்களின் நேர்காணலையும் பெற விழைகிறோம். விரைவில் வழங்குவோம்.
தூத்துக்குடி மக்களவைத் தொகுதி தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் உள்ள முக்கியமான மக்களவைத் தொகுதிகளில் ஒன்றாக விளங்குகிறது தூத்துக்குடி தொகுதி. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தொகுதி எல்லை மறுவரையறை செய்யப்பட்டபோது உருவாக்கப்பட்ட தூத்துக்குடி மக்களவைத் தொகுதி தூத்துக்குடி, திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், ஒட்டப்பிடாரம், கோவில்பட்டி, விளாத்திக்குளம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளை தன்னகத்தே கொண்டதாகும். நாட்டின் பத்து துறைமுகங்களில் ஒன்றான தூத்துக்குடி துறைமுக கழகம், தனியார் உரத் தொழிற்சாலை, அனல்மின் நிலையம் என்று பல தொழில் அமைப்புகளை கொண்ட இத்தொகுதியில் மீன்பிடி தொழிலும் உப்பளங்களும் முக்கிய தொழிலாக உள்ளன. சுதந்திர போராட்ட வீரர் கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனாரின் புகழை நினைவுபடுத்தும் பழைய துறைமுகத்தை கொண்டது தூத்துக்குடி நகரம். அறுபடை வீடுகளில் ஒன்றான ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைந்துள்ள திருச்செந்தூர், தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள நவ திருப்பதிகளில் ஒன்றான ஸ்ரீவைகுண்டம், பெரும் எண்ணிக்கையிலான தீப்பெட்டி தொழிற்சாலைகளை கொண்டுள்ள கோவில்பட்டி, வ உ சி சொந்த ஊரான ஒட்டப்பிடாரம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் தூத்துக்குடி மக்களவைத் தொகுதிக்கு பெருமை சேர்க்கின்றன. தூத்துக்குடி மக்களவைத் தொகுதியிலுள்ள மொத்தம் பதினான்கு லட்சத்து இரண்டாயிரத்து முன்னூறு வாக்காளர்களில் ஆறு லட்சத்து தொள்ளாயிரத்து நூற்று ஆறு ஆண்களும் ஏழு லட்சத்து பன்னிரெண்டாயிரத்து தொன்னூற்றி எட்டு பெண்களும் உள்ளனர். இத்தொகுதியில் தற்போதைய உறுப்பினராக இருப்பவர் ஜெய்சிங் தியாகராஜ நட்டர்ஜி. இத்தொகுதியின் பிரச்சினைகளை பொறுத்தவரை ஸ்டெர்லைட் உருக்கு ஆலை, அதன் விளைவாக ஏற்படுவதாக கூறப்படும் சுற்றுப்புறச் சூழல் பாதிப்பு, அதன் விளைவாக சுகாதார பிரச்சினைகள், ஆலைக்கு எதிரான தொடர் போராட்டங்கள், வழக்குகள், இங்கு பெரும் எண்ணிக்கையில் வாழும் மீன சமுதாயத்தினரின் பிரச்சினைகளை சர்வதேச கடல்சார் எல்லையில் இந்திய மீனவர்களுக்கு எதிரான இலங்கை கடற்படையினரின் நடவடிக்கை, திருச்செந்தூர் கோவிலுக்கு வரும் யாத்ரீகர்களுக்கான வசதிகள், கோவில்பட்டி தீப்பெட்டி தொழிற்சாலைகளில் அவ்வப்போது ஏற்படும் தீ விபத்துகள், அத்தொழிலாளர்களின் வாழ்வாதார பிரச்சினைகள் என்று இத்தொகுதிகள் பல பிரச்சினைகளுக்கு தீர்வுகளுக்காக காத்திருக்கின்றன. வரும் மக்களவைத் தேர்தலில் அஇஅதிமுக தலைமையிலான கூட்டணி சார்பில் பிஜேபி வேட்பாளராக போட்டியிடுகிறார் மருத்துவரும் அக்கட்சியின் மாநில தலைவருமான தமிழிசை சவுந்தரராஜன். அவருக்கு எதிராக திமுக தலைமையிலான கூட்டணியின் சார்பில் அக்கட்சியின் வேட்பாளராக கவிஞரும் திமுக மகளிரணி தலைவரும் மாநிலங்களவை உறுப்பினருமான கனிமொழி போட்டியிடுகிறார்.
தூத்துக்குடி மக்களவை தொகுதிக்கு வரக்கூடிய எம்பி தூத்துக்குடி மாநகரின் பிரச்சனைகளை வந்து அடிப்படை பிரச்சனைகளை புரிஞ்ச நபராக, தெரிந்த நபராக இருக்க வேண்டும். அதான் என்னுடைய முதல் கருத்து. அடுத்த படிப்பு விஷயங்களில் பார்த்திங்கன்னா, இன்ன வரைக்கும் மத்திய அரசுடைய கேந்திர வித்தியாலயம் ஒரு சிறப்பான ஒரு திட்டம். அது இந்த மாணவருக்கு கிடைத்தால் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக இருக்கும்.
தூத்துக்குடி மாவட்டத்திலே தொழிலாளர்கள் அதிகமாக வேலை செய்கின்ற காரணத்தினால் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலுக்காக அடிக்கல் நாட்டப்பட்டது. ஆனால் இன்று வரை அந்த பணி முழுமையாக நிறைவடையவில்லை. வரக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் தூத்துக்குடி துறைமுகத்தை ஒரு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லவும் அதை பொருளாதார கேந்திரமாக உருவெடுக்கவும் நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு உறுப்பினர் தேவைப்படுகிறார்.
ஒரு ட்ரெயினு கிராசிங் மாறினாலும் சரி, அப்பப்போ கேட்டை இழுத்து மூட வேண்டியதாக இருக்குது. ஸோ ஹை பிரிட்ஜு இல்லை. ஒரு இப்போ இங்கே ஸ்டேஷன் தண்டவாளத்துக்காண்டி அங்கே தண்டவாளத்துக்கு போகணுன்னா ஒரு பிரிட்ஜு இருக்க மாட்டேங்குது. இந்த டைம் ஓவர் டிராஃபிக் ஆகுது. அதுவும் இல்லாமல் ஆம்புலன்ஸ் அவசரத்துக்கு வந்தனாலும் அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது இந்த ரயில்வேல கொஞ்சம் மாற்றங்கள் கொண்டு வரலாம். இதே மாதிரி சென்னையிலேருந்தும் சரி, பெங்களூர்லேருந்தும் சரி, தூத்துக்குடிக்கு கூடுதலாக ட்ரெயின் கொண்டு வரலாம்.
இங்கே பொல்யூஷன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இங்கே நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது, எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே டைம் மக்களுக்கு பொல்யூஷனும் ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ பொல்யூஷன் எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸை டிக்ரீஸ் பண்ணாத வரையில் பொல்யூஷனை கண்ட்ரோல் பண்ணதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏதாச்சும் ஸ்டெப் எடுக்கணும்.
மீனவர்கள் பிரச்சனை அப்படின்னு பார்த்தா இலங்கையில் வந்து அடிக்கடி தூத்துக்குடியிலையும் சரி ராமேஸ்வரத்துலேயும் சரி பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு போகிறாங்க. கச்சத்தீவை நீங்கள் வந்து கொடுத்துட்டீங்க இலங்கைக்கு, இருந்தாலும் இங்கே வந்து அட்லீஸ்ட் மீனவர்களையாவது பிடிக்க பிடிச்சிட்டு போக விடாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஸ்டெப் எடுக்கலாம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சேது சமுத்திர திட்டம்னு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க. ஆனால் அது வந்து இன்னும் நடைமுறைப்படுத்தப்படலை. அதை நடை நடைமுறைப்படுத்தினாங்க அப்படின்னா என்னோட தூத்துக்குடி வந்து கொஞ்சம் டெவலப் ஆகும். இதுதான் இப்போதைக்கு என்னோட ஃபால்ட்டாக தெரியுது.
பதினேழாவது மக்களவையில் தூத்துக்குடி தொகுதி மக்களின் பிரச்சினைகளை எதிரொலிக்க இருப்பது தமிழிசையா, கனிமொழியா அல்லது வேறு யாருமா என்பதற்கு பதினெட்டாம் தேதி அன்று மக்கள் வாக்களிக்க அவர்களது முடிவு மே இருபத்தி மூன்றாம் தேதி அன்று தெரியவரும்.
பல்வேறு தொகுதிகள், மாவட்டங்கள் வழியாக மக்களின் கருத்துக்களை கேட்டபடி நாம் மேற்கொள்ளும் இந்த பயணம் நாளையும் தொடரும். மீண்டும் சந்திப்போம் நாளை மாலை ஏழரை மணிக்கு மக்கள் தீர்ப்பு இரண்டாயிரத்தி பத்தொன்பது நிகழ்ச்சியில். வணக்கம்.